தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. திருநாவுக்கரசரால் சிறப்பாக போற்றப்படும் பரம்பொருள் அருள்மிகு ஸ்ரீ தியாகேச பெருமான் ஆவார். தியாகேச பெருமான் ஆவார். தென்னகத்தில் தேரென்றாலே அது ஆரூர் தேரை தான் குறிக்கும். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு ஒரு அருமையாக ஒரு பதிகம் பாடியிருக்கார். கோழத்த வெண்மதியம் சூடி பொலிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கொலிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே அப்படின்னு பாடியிருக்கார். சைவ சமய மரபில் பெரிய கோயிலுங்கிறது திருவாரூர் கோயிலை குறிக்கும். கோயில்லாம் சிதம்பரத்தையும் பெரிய கோயில்னா திருவாரூர் கோயிலையும் குறிக்கும். அப்பேற்பட்ட அதை இந்த கோயிலை பூங்கோயில் எனவும் வழங்க, பூங்கோவில்னு சொல்கிறார், பெரிய கோயில்னு சொல்கிறார், பூங்கோவில்னு சொல்கிறார். தேவாசிரியம் என்னும் திருக்காவனத்தில் ஆயிரங்கா மண்டபத்தில் சைவ சமய சான்றோர்கள் கூடி எடுக்கும் முடிவு உலகெங்கும் உள்ள சைவ சமயத்தினரை கட்டுப்படுத்தும் என்பதால் இது சைவ சமயத்தின் தலைமை பீடமாக திகழ்ந்திருக்கு திருவாரூர். அப்பேற்பட்ட இடம். இங்கு மூலவர் வன்மீகநாதர், வடமொழியில் புற்றிடம் சொல்கிறது, தமிழில் வந்து புற்றிடம் கொண்ட பெருமான் என தமிழ் மொழியில் அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலம் சைவ திருத்தலமும் முதன்மையானதும் சப்த விடங்க தலங்களில் மூலாதாரமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்திவி பூமியாகவும் பூமியோட ஸ்தலமாகவும் விளங்குகிறது. அப்பேற்பட்ட இத்திருக்கோயிலில் மூலவர் எப்பொழுது தோன்றினார் என்பதே காலக்கணக்கில் அப்பாற்பட்டது. இதனை திருநாவுக்கரசர் திருவினால் ஓர் பாகம் சேர்வதற்கு முன்னோ பின்னோ தில்லை அம்பலத்தாடுவோன் புகுவதற்கு முன்னோ பின்னோ திசை எட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோவிலா கொண்ட நாளோ என வியந்து பாடியிருக்கார். இந்த கோயில் கட்டினா வரலாறே தெரியலைங்கிறா. இப்போல்லாம் பில்டிங்க்கு 50 வருஷம் 100 வருஷம் தான் லைஃப் டைம் சொல்கிறா இந்த கோயிலுக்கு. அது அப்பேற்பட்ட அந்த திருவாரூர் கோவிலில் ஆலயத்தில் முக்கியமாக உள்ள கோயிலுக்குள்ளேயே சின்ன சின்ன கோயில்கள் மற்றும் 24 திருக்கோயில்கள், சின்ன சின்ன கோயிலில் கோபுரமாக கோவில் வச்சு கோவிலாக வச்சு அது அபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்கா. 24 திருக்கோயில்கள் உள்ள உட்கோயில்கள் இருக்குது. இத்திருக்கோயிலோட மூன்றாவது பிரகாரத்தில் வடமேற்கு திசையில் ஈசான்ய திசையை நோக்கி அருள்மிகு கமலாம்பிகா திருக்கோயில் உள்ளது. இங்கு எழுந்தருளிய அம்பிகை சிரசில் சர்வேசனை போன்று கங்கையும் பிறையையும் சூடிக்கொண்டு யோக வடிவில் அமர்ந்திருக்கிறாள் கமலாம்பா. இவள் ஒன்று மூன்று தேவியரின் சங்கமம் கமலாம்பா. கலைமகள் கா, மலைமகள் ம, அலைமகள் லா. ஆதலால் கமலாம்பா. ஆதலால் புனித பாரத தேசத்தின் புகழ்பெற்ற 64 சக்தி பீடங்களுள் அன்னை ஆட்சி புரியும் 5 பீடங்களில் முதன்மையானதாகவும் காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, ஆரூர் கமலாயதாட்சி, நாகை நீலாயதாட்சி ஆகிய தலங்களில் 5 தலங்களிலும் சக்தி பீடமாக சிவஸ்வரூபியாக அருள்மிகு கமலாம்பா திகழ்கிறாள். அப்பேற்பட்ட அருமையான சக்தி வாய்ந்த கமலாம்பா. மூன்று தேவியரும் ஒன்றாய் நிற்கும் அன்னையர் துர்வாச முனிவர் வழிபட்டுள்ளார். அன்னையை வலது கரத்தில் மலர் ஏந்தியும், அன்னை வந்து மலர் கரத்தில் மலர் ஏந்தியும், இடது கரத்தில் இடையில் இருத்தியும், கால்களை யோகாசன நிலையில் அமர்ந்தும் மகாராணியைப் போல் காட்சியளிக்கிறார் கமலாம்பா. இவளின் அருள் வியந்து திருவாரூர் பிறந்த இசை மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் நவாவரண கீர்த்தனையை ரொம்ப அருமையாக சுவாமியை புகழ்ந்து மனசார பாடியிருக்கார். நவாவரண கீர்த்தனை நிறையா இருக்கு, நிறையா பேர் பாடிட்டு இருக்கா. அருமையான நவாவரண கீர்த்தனை. அன்னையின் தவத்தினாலே வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டார் பெருமான் இல்ல இத்தலத்தில் எழுந்தருளார் என்பர். இத்தலத்தில் அருள்மிகு கமலாம்பா திருக்கோயில் தனி கொடிமரம், தனி திருமதில் கொண்டு தனி கோயிலாக உள்ளது மிகவும் சிறப்புடையது. ஆடிப்பூர விழா அம்பாளுக்கு மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆடி வெள்ளி தை வெள்ளிக்கிழமைகளில் கொண்டாடப்படுகிறது. 54 நாட்கள் 17 முறை ஒன்றிய மனதுடன் அன்னையை வலம் வந்தால் வேண்டியவர்க்கு வேண்டுவனவற்றை எல்லாம் தந்து அருள் பாலிப்பாள் அன்னை கமலாம்பிகா. அப்பேற்பட்ட அருமையான சக்தி வாய்ந்தவள். அல்லியங்கோதை, இதுவும் திருக்கோயிலுக்கு அமர்ந்த தனி கோயில். இங்கே அம்பாள் இரண்டு கரத்துடன் ஆதிபராசக்தியாக காட்சி அளிக்கிறார். பெயர் அல்லியங்கோதை. வடமொழியில் நீலோத்பலாம்பா என்று பெயர். வேறு எங்கும் காண இயலாத தனிச்சிறப்பு கொண்ட அம்பாள் காணப்படுகிறாள். அம்பாளுக்கு அருகில் ஒரு தோழி இருக்கிறார். அவர் தோளில் முருகப்பெருமான் அமர்ந்துள்ளார். தோழியின் தோளில் அமர்ந்துள்ள முருகப்பெருமான் தலையை தொட்டு தடவி கொடுப்பது போல் திருமேனி அமைந்துள்ளது. இவ்வாறான திருவுருவம் வேறு எங்கும் காண இயலாது. கருவறையில் பள்ளி அறையும் அமைந்து தனித்தன்மை பெற்று விளங்குகிறது இந்த நீலோத்பலாம்பாளோட சன்னதி கோவில். இப்பேற்பட்ட திருவாரூர் கோவிலில் ரௌத்ர துர்கேன்னு ஒருத்தர் இருக்கார். ரௌத்ர துர்கே என்பவர் அம்பாள் திருமண வயது எட்டிய குமரி பெண்களுக்கு, திருமண வயது எட்டிய குமரி பெண்கள் இருக்காளோ அவள்லாம் வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணி பெண்கள் ஆண்களுக்கு நெடுநாளாக திருமணம் நிவர்த்தி தடை இருந்தால் செய்யவே ராகுகால நேரத்தில் தன்னை அர்ச்சனை செய்வோருக்கு குறை தீர்த்து அருள்கிறார். ராகு காலத்தில் நேரத்தில் அதுக்கு எலுமிச்சம்பழம் முடியில் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணினா இந்த ரௌத்ர துர்க்கை செய்கிறார். திருவாரூர் காலத்தில் 8 துர்க்கை ஸ்தலம் உள்ளது. திருவாரூர் ஆலயத்தில் 8 துர்க்கை. அதில் முதல் பிரகாரத்தில் மகிஷாசுர மர்தினி பிரதானமாக துர்க்கையாகவும், அதற்கு அங்கமாக முதல் பிரகாரத்தில் 3, இரண்டாவது பிரகாரத்தில் 4, கமலாம்பாள் சன்னதி ஒன்றும் சேர்த்து ஆக 8 துர்க்கைகள் உள்ளன. அஷ்ட துர்க்கைகள் என பெயர். சாரதா நவராத்திரி இருவர்களுக்கு விசேஷ பூஜைகளும் தியாகராஜ ஆலயத்தில் தெற்கு பிரகாரத்தில் தனி கோயில் கொண்ட ரௌத்ர துர்க்கை இந்த சன்னதியில் ராகு காலத்தில் அர்ச்சனை செய்வதற்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்தும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை நீங்கி திருமணமாகவும் அருள் செய்கிறாள் ரௌத்ர துர்க்கை. பெயர் காரணமாக ருத்ரம் அதிகமாக உள்ளது என்ற அர்த்தம். தோளில் ஆழம் இருப்பதால் ரௌத்ர துர்க்கை என பொதுவாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட மிகுந்த சக்தி வாய்ந்தவள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவள். நவக்கிரகங்களோட சிறப்பு இதில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இத்தலத்தில் உள்ள அமைந்துள்ள நவக்கிரகங்கள் பக்தர்கள் குறை தீர்க்கும் வண்ணம் உள்ளது. 9 கிரகங்களும் தியாகராஜ சுவாமிக்கு கட்டுப்பட்டு தங்களின் வக்ரகங்களை குறைத்து கொண்டு ஒரே வரிசையில் தென் திசையில் உள்ள தியாகேச பெருமானை நோக்கி அமைந்துள்ளது. மேலும் இங்கு நவக்கிரகங்கள் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளதாகவும் சிறப்பு பெறுகிறது. இதனால் கிரகங்களின் வக்ரங்களினால் பாதிக்கப்படும் பக்தர்கள் திருவிக்கிட்டு இங்கே வேண்டிக் கொண்டு அருள் பெறுகிறார்கள். நவக்கிரகத்தை வந்து திருவாரூரில் வழிபட்டுனா அவளுக்கு இந்த நவக்கிரக தோஷம், எந்த நவக்கிரகத்தில் உள்ள எந்த தேவதைகளாலும் நமக்கு தோஷங்கள் இருக்காது. அப்பேற்பட்ட திருக்கோவில். திருக்கோவில் அது மூலாதாரமாக திகழ்கிறது. இங்கு நவக்கிரகங்கள் சிவலிங்கத்தை அடுத்து வரிசையாக அமைந்திருப்பது சிவலிங்கங்களை காட்டிலும் தனியாக சிறப்புடையது. இங்கு நவக்கிரகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஆகையால் பக்தர் பலரும் வழிபட்டு நற்பயனை அடைகின்றார்கள். அடுத்தது வந்து ரிண விமோச்சனர். ரிண விமோச்சனர் வந்து 11 ஞாயிற்றுக்கிழமை அல்லது 11 வெள்ளிக்கிழமையில அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்று சுவாமிக்கு சிறப்பு பாலாபிஷேகம் செய்து வழிபடலாம். தெற்கு திசை நோக்கி அருள் பாலிக்கும் அருள்மிகு ரணவிமோசன பெருமான் தன்னை வேண்டி அமாவாசை தினத்தன்று அபிஷேகம் உப்பு மிளகு காணிக்கை செய்யும் பக்தர்களுக்கு தீராத நோய்களையும் தங்களுடைய நெடுநாள் தீராத வாரா கடன் தொல்லையையும் தீர்த்து வைக்கிறார். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், உப்பு காணிக்கையினால் பிரகாரம் சற்றே அரித்திருந்தாலும் பெருமானுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. பாதிப்பும் இல்லாத திவ்யலிங்கமாக ரணவிமோச்சனர் காட்சியளிக்கிறார். அப்பேற்பட்ட ரணவிமோச்சனரையும் நம்ம பார்க்கணும். அதோடு இல்லாமல் அருள்மிகு விஸ்வகர்மேஸ்வரர் இந்த திருக்கோயில் இரண்டாம் பிரகாரத்தில் வடபுறம் அமைந்துள்ள இவ்வாலயமாகும் விஸ்வகர்மேஸ்வரர். விஸ்வகர்மாவை வழிபட்டு சிவலிங்கம் இங்கு உள்ளது.
மனை முகூர்த்தம் செய்பவர்கள் அதுக்கு பயன்படுத்தும் செங்கல் ஒன்றை எடுத்து வந்து எண் கணக்கில் இத்திருக்கோயில் இறைவன் முன் வைத்து அர்ச்சனை செய்த பின்னரே அதை பயன்படுத்துகின்றனர். எந்த லக்னமும் இல்லாமல் கட்டிடம் அமைக்க லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து வளமோடு வாழ விஸ்வகர்மாவின் பரிபூர்ண அருளை பெற இதுவே நல்ல வழி என பெரிதுமட நம்பி வழிபட்டு பலன் பெறுகிறார். அது சகஸ்ரலிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்குது. அவரும் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். சண்டிகேஸ்வரர் இருவர் இருக்கா இங்கே. எல்லா திருத்தங்களிலும் ஒரே ஒரு சண்டிகேஸ்வரர் தான் இருப்பார். ஆனால் திருவாரூர் திருக்கோயிலில் வடக்கு திருச்சுற்றில் இரண்டு சண்டிகேஸ்வரர் இருக்கார். யம சண்டிகேஸ்வரர் இங்கு யமனே இங்கு சண்டிகேஸ்வரர் மாறினால யம சண்டிகேஸ்வரர். தாடி சடையுடன் யமன் ஒரு காலை ஊன்றி முழங்காலில் முகத்தை வைத்து கொண்டுள்ளார். இவரே யம சண்டிகேஸ்வரர். திருவாரூர் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் சிவகணங்கள் ஆதலால், எல்லோரும் சிவகணங்கள் ஆதலால் யமனுக்கே இங்கு வேலை இல்லை. ஆகவே தனக்கு வேலை இல்லை என்று பெருமானிடம் முறையிட பெருமான் சிவபெருமானே வணங்குவதால் பயனை வழங்குவோர் சண்டிகேஸ்வரர் பதவியை தந்தருளினார். இவரே யம சண்டிகேஸ்வரர். இரண்டாவதாக எல்லா தலங்களிலும் உள்ள சண்டிகேஸ்வரர் இங்கு உள்ளார். இவர் உலா வந்து காட்சி வழங்கும் சண்டிகேஸ்வரர் ஆவார். இவரே ஆதி சண்டிகேஸ்வரர்னு பேர் இவருக்கு. ரெண்டு சண்டிகேஸ்வரர் இந்த ஊர் கோயிலில் மட்டும்தான் இருக்குது. வாதாபி கணபதி திருக்கோயில் முதல் சுற்றில் அமைந்துள்ளது. வாதாபி சிறப்பு வேறு எங்கும் காண இயலாத தனிச்சிறப்பு வாதாபி கணபதி. பெரிய புராணத்தில் தன் மகனையே பெருமானுக்கு அறிந்து கறி சமைத்து பெரும் தொண்டராக காட்டப்பெறும் சிறுத்தொண்ட நாயனார் பரஞ்சோதி என்ற பெயரில் பல்லவ மன்னராகிய நரசிம்ம தளபதியாக பணிபுரிந்தவர். மேலை சாளுக்கிய மன்னர் இரண்டாம் புலிகேசியை பரஞ்சோதி வென்றார். தலைநகர் வாதாபியை கைப்பற்றினார். அப்போது வெற்றியின் அடையாளமாக வாதாபியிலிருந்து விநாயக பெருமானை கொண்டு வந்தார். அவ்வாறு கொண்டு வார்த்த விநாயகர் திருவாரூர் திருக்கோவிலில் வைத்தார். அத்திருமேனியை இன்றும் வாதாபி கணபதியாக இருந்து அருள் பாலிக்கிறார். இந்த விநாயகர் திருமுன் நின்று முத்துசுவாமி தீட்சிதர் பாடிய பாடலே வாதாபி கணபதிம் பஜேன்னு ஒரு பாடல் பாடியிருக்கார் முத்துசாமி தீட்சிதர். இந்த வாதாபி கணபதிக்கு முன்னாடி நின்று தான் அவர் பாடினாராம். அப்பேற்பட்ட அருமையான சக்தி வாய்ந்த பிள்ளையார். சாளுக்கிய கலை நெறியை கொண்டு இந்த விநாயகர் போன்ற உருவம் சோழ நாட்டில் வேறு எங்கும் கிடையாது. அப்பேற்பட்ட விநாயகர். அருள்மிகு வீதி விடங்கதவி நாயகர். கிழக்கு கோபுர வாசலில் உள்ள எதிர்புறம் வீதி விடங்க விநாயகர் திருக்கோயில் உள்ளது. உள்ளே வருவோர் முதலில் வழிபடுவது இந்த விநாயகரேயாகும். அருள்மிகு வல்லப கணபதி. புற்றிடங்கொண்டாரை வழிபடுவோர் செல்லும் செல்வோர் காணும் மண்டபமாகிய தட்டுச்சுட்டு மண்டபத்தில் அமைந்துள்ளது வல்லப கணபதி ஆகும். வல்லபையோடு விநாயகர் அமைந்துள்ளார். அருள்மிகு ஐங்கலக்காசு விநாயகர் புற்றிடங்கொண்டார் சந்நிதியில் அருகில் ஐங்கலக்காசு விநாயகர் அமர்ந்துள்ளார். இவரை அழகிய சோழ விநாயகர் என்றும் கூறுகின்றனர். அழகிய கோபுரம் இருக்கிறது. ஆகவே கோபுரத்தை விநாயகரையும் அமைத்தவன் அழகிய சோழனாக இருக்கக்கூடும். இவ்வாறாக பல்வேறு விநாயகர் திருமேனிகள் திருக்கோயில் உள்ளன. கோயிலுக்கு வெளியே பல்வேறு விநாயகர் திருமேனியும் கமலாலய கரையும் உள்ளன. அருள்மிகு மாற்றுரைத்த விநாயகர் திருக்கோவிலின் மேற்கே கமலாலய திருக்குளத்தின் கீழ்கரையில் வடகோடியில் கொண்டிருப்பவர் மாற்றுரைத்த விநாயகர். இவருக்கு பின்னரே ஒரு அருமையான வரலாறு கூறப்படுகிறது. சுந்தரர் மணிமுத்தாறில் பொன்னை இட்டு கமலாலயத்தில் எடுத்த அதிசயம் பெரிய புராணத்தில் காணப்படுகிறது. அப்பேற்பட்ட வீதியில் ஓரமாக அமைந்து யாவரும் எளிதாக வழிபட உள்ளவர் இந்த அருமையான மாற்றுரைத்த விநாயகர். இப்படி இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு எல்லா காட்சிகளையும் நீங்கள் வந்து கோயிலில் பார்க்கறதுக்காக ஒரு சிறு பகுதியை சொன்னேன். எல்லாரும் அவசியம் படிக்கணும். இது வரைக்கும் பார்க்காதவ முடிஞ்ச போது தேவலோக சாயரட்ச நித்திய பிரதோஷ சாயரட்ச சாயந்தரம் இந்த தியாகராஜாவுக்கு 6 மணிலேருந்து 6:30 வரைக்கும் அருமையாக இருந்தது. அதில் வந்து பஞ்சமுக வாத்தியம்னு ஒன்று வாசிப்பா. அது எந்த ஊர்லேயும் அந்த வாத்தியங்கள் வாத்திய கருவிகள் 4-5 இருந்து இருக்குது, 5-6 வாத்தியங்கள் இருக்குது. வாத்தியங்கள் ஏகப்பட்ட வாத்தியங்கள் உண்டு. அதெல்லாம் குறுகி இப்பயும் பஞ்சமுக வாத்தியம் பல தலைமுறைகளாக வரிசை வழி வழியாக வந்து வாசிச்சுட்டு வரா. அவள் அதுக்குன்னு உள்ளவா வாசிச்சுட்டு இருக்கா. பஞ்சமுக வாத்தியத்தை அவசியம் வந்து வாசிக்கிறதையும் பார்க்கணும். சாயரட்ச வேலையில் ரொம்ப அற்புதமான சீன். இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அது வந்து அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி. ஆரூரா தியாகேச ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி.